அநேகருக்கு அநேக எதிர்பார்ப்புகள் உண்டு. அநேகர் இன்றைக்கு ஏமாற்றத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்து அவர் உண்மையான தெய்வமாக இருக்கிறார். நாம் அவரை விசுவாசிப்போம் என்றால் நிச்சயமாகவே எல்லாம் நடக்கும், எல்லாம் முடியும். வேதம் சொல்லுகிற தேவனால் கூடாத ஒன்றுமே இல்லை, அவரால் எல்லாம் கூடும். இந்த 38 வருடமாக வியாதி உள்ளவனை பார்த்து இயேசு கேட்கிறார், சுகமாக விரும்புகிறாயா? அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, இந்த குளம் கலக்கப்படும் போது எனக்கு முந்தி வேறொருவன் இறங்கி விடுகிறான், எனக்கு உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லை. அப்ப ஆண்டவர் அவனை பார்த்து சொல்கிறார், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. அவனுடைய நிலைமையை அவர் நன்றாக அறிந்தவர், அறியாமல் கேள்வி கேட்கல. சுகமாக விரும்புகிறாய் என்று அவர் கேள்வி கேட்கும்போது அறியாத விதத்தில் கேட்கல, அறிந்துதான் கேட்கிறார். ஆனால் அவருடைய உள்ளத்திலிருந்து என்ன வருகிறது என்பதை எதிர்பார்த்தார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு விருப்பம் இருக்கிறது, ஆனால் உங்கள் வாயிலிருந்து எது வருகிறதோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். அவன் சொல்லுகிறான், என்னால் முடியல ஆண்டவரே, எனக்கு யாருமே உதவி செய்ய முடியவில்லை. அப்ப இயேசு அவனை பார்த்து சொல்லுகிறார், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. உடனே அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு சுகம் பெற்றவனாய் தன்னுடைய வீட்டுக்கு சென்றான். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும். வேதம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையை தேவனாக.